வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 152வது புகழாகும். வயலூர் முருகனுடைய பாடலாகும். தத்த தனதன தனனா தனனா தத்த தனதன தனனா தனனா தத்த தனதன தனனா தனனா தனதான. தக்கப்படி வரும் மனையாள் உறவால் ஒத்து பழகிட மகனோ மகளும் தத்தி வருவது தவமோ சிவமோ புவி மேலே. தப்பு தவறுடன் எழவே விழவே சித்து பணிபல அறிவால் அறிவோர் தப்பி வருவதும் இதுவோர் விதியோடென யானோர். துக்க முறப்பிணி நமனார் தரவே பட்டு படரிரு வினையால் அனல் மேல் சுட்டு கருகிய புழுவாய் அழிவாய் உளவேடம். துப்புரவணுக நினைவால் உனையான் நத்தித் தொழுதழ நிறைவாய் இறைவா துட்டமதகல வருவாய் அருள்வாய் ஒரு நாளே. முக்கண் உடை சிவ அரணார் துழவே நற்ற குருகிரி பதிவாழ் குருவாய் முத்து முகமொடு பொருளோதிடவே பிரியோனே. முத்தமிழ் அருண கிரியோ சுலவே பற்றோடு அருணையில் செவிகேள் அறமாய் முத்தி அவரோடு தருமாய குகாவெனும் வேளே. பக்கம் அருவிய குரமாதுடனே மிக்கதொரு சுக முறவே பெறவே பச்சை மைமிசை வருமோர் உணர்வால் மணவாளாம். பத்தியிடுகிற அடியாரிடரோ விட்டு நலமுற பதமாயுதமாய் பற்று தருகிற வயலூர் உறவே பெருமாளே. பத்தியிடுகிற அடியாரிடரோ விட்டு நலமுற பதமாயுதமாய் பற்று தருகிற வயலூர் உறவே பெருமாளே. முருகா, யாவரையும் காப்பாற்று முருகா.